ராணி துர்காவதி உத்தரப்பிரதேச பகுதியில் கலிஞ்சார் கோட்டையில் 1524வது ஆண்டு பிறந்தவங்க தான் இவங்க. ராஜபுத்திர ஆட்சியாளரான கீரத் பால் சிங்கோட குடும்ப வாரிசு. 1542 திருமணம் நடக்குது. இளவரசர் தல்பத் ஷாவை, கோண்டி இளவரசர் அவர். அதே ஆண்டு அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறான். பேர் வீரநாராயணன் வைக்கிறாங்க. பின்னாளில் சந்தர்ப்ப சூழ்நிலையில் 24 வயசுல அரியணை ஏறுறாங்க ராணி துர்காவதி. கோண்டுவானால நல்ல சிறப்பான ஆட்சி செய்கிறாங்க. வீரத்துலேயும் சரி நிர்வாகத்துலேயும் சரி இணையற்றவராக இருக்காங்க. பல போரில் பலசாலியான பல அரசர்களை வீழ்த்தியதும் இவங்களோட புகழ் உலகெல்லாம் பரகுது. அப்படித்தான் முகாலய பேரரசரான அக்பருக்கும் இவங்க புகழ் எட்டுது. அவரை சந்திக்கணும்னு விரும்பின அக்பர் முகாலய சாம்ராஜ்யத்துக்கு துர்காவதி சேவை செய்யணும்னு நினைக்கிறார். ஆனால் ராணி துர்காவதியோ முகாலய அதிகாரத்தை ஏற்க மறுத்துட்டு, அதனால் கோபம் அடைஞ்ச அக்பர் என்ன பண்ணுறார், அவர்கிட்ட இருக்கிற தளபதியிலேயே சிறந்த தளபதியான ஆசப் கானையும் அவருக்கு கீழே ஒரு 6 தளபதிகளையும் படையெடுத்து ராணி ஊருக்கு கோண்டுவானாக்கு போக சொல்லி ராணி உயிரோடு அழைச்சிட்டு வரணும்னு உத்தரவு கொடுக்குறார். ஏராளமான யானைகள் குதிரைகள்னு படையோடு போகிறாங்க. ராணி துர்காதேவியை நேரடியாக வீழ்த்தாமல் அவங்களோட எல்லை பகுதியில் கொள்ளையடிக்கிறாங்க. உளவாளிகளை விட்டு ராணியோட வருவாய் என்ன, செலவுகள் என்னன்னா விசாரிக்கிறாங்க. நேரடியாக தாக்காமல் அவங்களோட வீரர்களையும் விலை கொடுத்து வாங்கினாங்க இந்த தளபதிகள். அதே நேரம் ராணி துர்காவதியோட படைகளில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, அக்பரோட வலிமையான படைக்கு நாமெல்லாம் இணையாக இருப்போமா ராணின்னு. ஆனால் எதுக்குமே நான் கவலைப்பட மாட்டேன், சரணடைந்து அடிமையாக வாழ்கிறத விட போரிட்டு நான் வீரமாகவே மடிவேன்னு சொல்லி துர்காதேவி சொல்கிறாங்க. முகாலய படையினரோட கடும் போரில் ஈடுபட்ட ராணி முகாலயை துரத்தி அடிக்கிறாங்க. அடுத்த 2 வருடத்திலேயே திரும்பவும் வந்து ஆசப் கான் வந்து முகாலயர்கள் படைகள்லாம் திரட்டிக்கிட்டு ராணி துர்காவதியோட நாட்டுக்கு வராங்க. இந்த சூழ்நிலையில் துர்காதேவியோட தளபதி போர்க்களத்தில் இறந்துடுறாங்க. இனி நம்ம தான் நம்ம படையை முன்னாடி நின்று நடத்தணும்னு முடிவு பண்ண துர்காவதி கொஞ்சமும் சளைச்சவங்க இல்லை. 3 முறை இதே மாதிரி துரத்தி அடித்தாங்க. ஆனால் கடைசி முறை ரொம்ப காயம் பட்டுட்டாங்க. இனி நம்ம வந்து உயிர் வந்து எதிரிகளோட சரணடைந்த மாதிரி ஆயிடக்கூடாது, எதிரிங்க கையிலையும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி வேறு வழியே இல்லாமல் தன்னோட யானை பாகன்ட்ட நீயே வந்து என் போக போகிற உயிரை வாளால் குத்தி கொன்று, நான் சரணடையவும் கூடாது, என் உயிர் அவங்க கையிலையும் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் யானை பாகனும் ராணி அது என்னால் செய்யவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி மன்றாடுறாரு. இனியும் யாரையும் உதவி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க உயிரை அவங்களே மாச்சிக்கிட்டாங்க அந்த வீரமங்கையான துர்காவதி. இந்த அளவுக்கு வீரமான துர்காவதியோட புகழ் அங்கே உத்தரப்பிரதேசங்களை மட்டும் இல்லை, இங்கே இருக்க நமக்கும் வந்து எட்டி இருக்குன்னா அது காரணம் அவங்களோட வீர தீரம்தான். இந்த கதைகளும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுவோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.